வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்கள் தமிழாசிரியர் கல்பனா. நாம் இன்றைக்கு நம்மளோட தமிழ் பகுதியில் ஏழு ஏழில் ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி, இந்த நகரத்தினுடைய சிறப்புகள் தான் இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கலாம். பொதுவாக இந்த உலகம் தோன்றிய முழுவதுமே இந்த உலகமானது முழுவதும் நீரால் சூழப்பட்டிருந்தது, அது நமக்கு தெரியும். பின்புதான் கல் தோன்றியது, மலை தோன்றியது, மண் தோன்றியது. அதற்கு தான் சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்ற மூத்த குடி. கல் மண் தோன்றும் காலத்திற்கு முன்பே உதித்த ஒரு குடி தமிழ் குடி, தம் தமிழன். இந்த நான்கு நிலங்களையும் படைத்தவனே தமிழன். நமக்கு தெரியும், ஐவகை நிலங்கள் தமிழுக்கு மிக பெருமை சேர்க்கக்கூடிய ஐந்து வகை நிலங்களை தமிழன் தான் உருவாக்கினான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து வகை நிலங்களை எப்படி உருவாக்கினான்? ஒரு காட்டை தரிசு நிலமா நிலமாக்கினான், வயல் வயல்களை உருவாக்கினான், ஊர்களை உருவாக்கினான். பின்பு பிழைக்க கற்றுக்கொண்டான் மனிதன், தமிழன். அப்படி இந்த நிலங்களையும் இந்த ஊர்களை உருவாக்கிய பெருமை, இந்த நான்கு ஐந்து வகை நிலங்களையும் உருவாக்கிய பெருமையை தமிழனை தான் சேரும். இந்த ஐந்து வகை நிலங்கள் எப்படி உருவாச்சுன்னு நமக்கு கடந்த வருடமே நம்ம நா நானிலம் படைத்தவன்கிற ஒரு செய்யுள் பகுதியில் நம்ம பார்த்துட்டோம். கடந்த வருடம் நம்ம ஆறாம் வகுப்பில் பார்த்தோம். இப்போது நாகரிகங்கள் தோன்றிய காலங்களில் நகரங்கள் எப்படி உருவாகின, ஊர்கள் உருவாகின, நாகரிகங்கள் நகரங்கள் எப்படி உருவாகின, இப்படி ஒரு நகரத்துக்கான சிறப்பு, ஒவ்வொரு நகர நகரத்திற்கும் ஒரு சிறப்புகள் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு சில ஊர்கள் எடுத்துக்கிட்டோன்னா அங்கே ஒரு ச ஒரு கோயில்கள் தான் அந்த ஊருக்கு சிறப்பு. சில ஒரு உணவுப் பொருள்கள் அந்த ஊர்களுக்கு சிறப்பு. இப்போ திண்டுக்கல்னு எடுத்துக்கிட்டோன்னா அங்கே ஒரு பூட்டுங்கிற ஒரு பொருள் அங்கே ஒரு சிறப்பு. இப்போது த இப்போ நம்ம சொல்லுவோம் திருப்பதின்னா அங்கே லட்டு சிறப்புன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஊர்களுக்கு. அது போன்று தான் திருநெல்வேலி என்று எடுத்துக்கொண்டால் அங்குள்ள ஒரு உணவுப் பொருள்னா அல்வாங்கிற உணவுப் பொருளை நம்ம சொல்லுவோம். திருநெல்வேலிக்கே அல்வாவா நம்ம சொல்லுவோம் இல்லையா, நகைச்சுவையா, அது போல தான். இப்படி இந்த நகரத்தினுடைய சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த பாடப்பகுதியில் முழுக்கும் இந்த நகரத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு தொடர்ச்சி, இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். இதனோட தொடர்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த பகுதியில். நன்றி.